Taste Daily. Taste the Daily.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கேரள மாநிலம் பத்தனம்திட்டாவில் லாரி ஒன்று தறிகெட்டு ஓடியதில் அடுத்தடுத்த வாகனங்கள் மோதி விபத்தானது நிகழ்ந்திருக்கிறது. கேரள மாநிலம் பத்தனம்திட்டாவில் சாலையில் தறிகெட்டு ஓடிய லாரியால் விபத்து நிகழ்ந்திருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விரிவான விவரங்களுக்காக இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் சதாம். சதாம், விபத்தானது எப்போது நடைபெற்றது? விபத்தில் படுகாயமடைந்தவர்களின் நிலை எவ்வாறு உள்ளது? கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
ம், வணக்கம். அதாவது இன்று காலை ஒரு ஏழு மணியானது இந்த ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விபத்து நடந்த பத்தனம்திட்டா மாவட்டத்தில் நடைபெற்றது. பத்தனம்திட்டா மாவட்டத்தில் கட்டுப்பாட்டை இழந்தார் சாலையில் வந்து கொண்டிருந்த அடுத்தடுத்த வாகனங்கள் மீது மோ மோதி விபத்து தரும் காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த விபத்தில் மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். அதே போல இந்த போலீசார் இந்த சிசிடிவி காட்சிகளை தற்போது கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கேரள மாநிலம் பத்தனம்திட்டா மாவட்டத்திற்கு உட்பட்ட குளநடா எம்சி சாலையில் இன்று காலை அதே வழியாக லாரி ஒன்று வந்து கொண்டது. திடீரென கட்டுப்பாட்டை இழந்த லாரி சாலையில் வந்து கொண்டிருந்த மற்ற வாகனங்கள் மீது மோதியது. இந்த விபத்தில் மூன்று பேர் காயமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காயமடைந்தவர்கள் உடனடியாக அக்கம் பக்கத்தினர் மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். தற்போது இந்த சம்பவம் குறித்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. அதேபோல இந்த காட்சிகளை போலீசார் கைப்பற்றி விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகிறனர். முதற்கட்ட விசாரணையில் நடத்திய விசாரணையில் லாரி கட்டுப்பாட்டை இழந்து மற்ற வாகனங்கள் மீது மோதியதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இந்த சம்பவம் குறித்து தொடர்பாக போலீசார் தற்போது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்து அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து இந்த விபத்து ஏற்பட்ட நேரத்திலிருந்து ஒரு சில மணி நேரம் அப்பகுதியில் பெரும் போக்குவரத்தான பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியது.
விபத்து குறித்தான விவரங்களுக்கு நன்றி சதாம்.
Taste Daily. Taste the Daily.